ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சௌ சௌ குழம்பு வைப்போம். அதுக்கு ஒரு சௌ சௌவை நான் அப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது தனியாக ஒரு குக்கரில் எடுத்து போட்டுடலாம். ஒரு சின்ன கிண்ண அளவு பாசிப்பருப்பு, அதே அளவு கடலப்பருப்பு, ரெண்டையும் நல்லா கழுவி அந்த சவுச்சவோடு போட்டுடலாம். ரெண்டும் ஒரே அளவு தான் எடுத்திருக்கு. ஒரு பல்லாரி, ரெண்டு தக்காளி, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சப்பொடி, அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தேவையான உப்பு போட்டு ஒரு மூணு விசில் வச்சு இறக்கிடுவோம். அதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் மஞ்சப்பொடி. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மூணு விசில் வச்சு இறக்கியாச்சு. சூப்பராக வெந்துருச்சு. கடலப்பருப்பு கொஞ்சம் முக்கால் வேக்காடாக இருந்தால் தான் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும், கடிக்க நல்லா இருக்கிறோம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை அப்படியே அதில் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விடலாம். இப்போ அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, வெங்காயம், ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். நல்லா வதங்கவும் தாளித்து ஊற்றிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சாதத்துக்கு எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.